ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அடுத்துள்ள குருமந்தூர் பூங்குழலி அம்மன் கோவில் குண்டம் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். நம்பியூர் அடுத்துள்ள குருமந்தூர் பகுதியில் பழமை வாய்ந்த பூங்குழலி அம்மன், மாரியம்மன், மாகாளியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் குண்டம் திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு பூங்குழலி அம்மன் குண்டம் திருவிழா கடந்த மார்கழி 5ஆம் தேதி பூச்சாட்டுதலுடன் துவங்கப்பட்டது. மார்கழி 15ஆம் தேதி அம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரமும் 16ஆம் தேதி புனித நீர் எடுத்து வருதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இன்று குண்டம் இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக இரவு சுமார் 10 டன் விறகுகள் கொண்டு தீ மூட்டப்பட்டு குண்டம் தயாரிக்கப்பட்டது. பின்னர் நதா தீபம் ஏற்றப்பட்டு தலைமை பூசாரி கோபால் மற்றும் துணை பூசாரி ஆகியோர் முதலில் குண்டம் இறங்கி தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து 15 நாள் விரதமிருந்த குருமந்தூர், நம்பியூர், மூணாம்பள்ளி, கடத்தூர், எலத்தூர், செட்டிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.